பேரவைத் தலைவர் அவர்களே, தங்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழன் என்றொரு இனமுண்டு, தனியே அதற்கு ஒரு குணமுண்டு என்கிற வார்த்தைகளுக்கு அடையாளமாக தனது சாதனைகளால் உலகத்தை திரும்பி பார்க்க வைத்து கொண்டிருக்கும் தமிழர்களின் தலைமகன், இணையில்லா திருமகன், விடியல் தந்த உதயசூரியன், சமூக சீர்திருத்தத்தின் பெருமகன், வீர தமிழன்னையை வியந்து பார்க்கும் மன்னாதி மன்னன், அனைவருக்கும் அனைத்தையும் கொடுத்து மகிழும் திராவிட நாயகன் மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதியார் அவர்களை தலைவணங்கி பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இதெல்லாம் அங்க கொண்டு வாங்க.
தமிழக மக்களின் மனங்களில் வாழும் மக்கள் நாயகர், இன்றைய இளைஞர்களின் இதய துடிப்பு, நாளைய தமிழகத்தின் எதிர்காலம் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களுக்கும், அவையின் மூத்தவர் முன்னவர் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அன்னார் அவர்களுக்கும், மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் மற்றும் மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அன்னார் அவர்களுக்கும், இன்றைய மானிய கோரிக்கையை வழங்கவிருக்கும் பிற்பட்டோர் மற்றும் சிறுபான்மை நலத்துறை மாண்புமிகு அமைச்சர் அன்னார் அவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் ஏனைய அமைச்சர் பெருமக்களுக்கும் மற்றும் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், எனது பர்கூர் சட்டமன்ற தொகுதி மக்களுக்கும், எனது தாயார் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சேர சோழ பாண்டியர்களான மூவேந்தர்களின் ஆட்சியின் சிறப்பு மற்றும் வீரம் வரலாற்றில் உள்ளது. அந்த வரலாறே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் ஒற்றை வேந்தனாய் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது என்றால் அது மிகையாகாது. ஆம், தமிழகத்தின் அரசியல் வரலாற்றில் மட்டுமல்ல, சமூக நீதியின் வரலாற்றிலும் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய காலகட்டம் என்றால் அது இன்றைய தளபதியாரின் பொற்கால திராவிட மாடல் ஆட்சியே என்பதை இன்னும் 1000 ஆண்டுகள் ஆயினும் வரலாறு கூறிக்கொண்டே இருக்கும். அதற்கு சாட்சியாக ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்கு உயர்தர மேற்படிப்புகள் என்றாலே எட்டா கனியா என்கின்ற நிலையை மாற்றி புதுமை பெண், தமிழ் புதல்வன், நான் முதல்வன் என அனைவருக்கும் சமநிலையை உயர்கல்வி கற்பது மற்றும் அரசு பள்ளி மாணவர்கள் வெளிநாடு சென்று மேற்படிப்பு பயிலும் வகையில் புதுமையான திட்டங்களை புகுத்தி இதுவரை இல்லாத அளவிற்கு கல்வித்துறைக்கு அதிக அளவிலான நிதி, மருத்துவத்திற்கு அதிக முக்கியத்துவம், விவசாயத்துறையில் அதிக கவனம் என முக்கிய துறையில் பார்ப்போற்றும் வளர்ச்சியை உருவாக்கி இந்தியாவிலே அதிவேக வளர்ச்சி கொண்ட மாநிலமாக மாற்றி காட்டிய கோடான கோடி தமிழ் மக்களின் மனங்களில் வாழும் அன்பின் அடையாளம் தமிழ் மக்களின் எல்லைசாமி சோழ நாட்டு கொடுத்த கொடை வள்ளல் தளபதியார் அவர்களை மீண்டும் வாழ்த்தி வணங்குகின்றேன்.
ஒரு சேர அனைத்து மக்களையும் முன்னேற்றும் வகையில் மகளிர் நலன், பெண்களுக்கான சுயதொழில், கடனுதவி, உள்கட்டமைப்பு, இளைஞருக்கான வேலைவாய்ப்பு, பசுமை பயணம், தமிழர் பண்பாடு, அறிவுசார் பொருளாதாரம் என ஒவ்வொரு துறைக்கும் போதுமான நிதி ஒதுக்கி ஒட்டுமொத்த தமிழகத்தின் ஒருங்கிணைந்த வளர்ச்சியை இந்த நிதிநிலை அறிக்கை உறுதி செய்துள்ளது. இது இந்திய மாநிலங்களிலேயே மிக சிறந்த பட்ஜெட் என அனைவராலும் பாராட்டப்பட்ட பட்ஜெட் என்றால் அது மிகையல்ல. பிற்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர் மரபினர் நலத்துறை 2025-26 நிதியாண்டில் 1563 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது. இது கல்வி, வேலைவாய்ப்பு, உள்கட்டமைப்பு மற்றும் சமூக மேம்பாட்டு திட்டங்கள் மேம்பாடுவதற்கு பெரிதும் உதவுவதுடன் மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது தமிழகத்தின் ஒதுக்கீடு அதிகமாக உள்ளது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு 2.5 லட்சம் கோடி கடன் வழங்கி உதவி வழங்கப்படுவதன் மூலம் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சமூகத்தினருக்கு தொழில் முனைவு வாய்ப்புகள் ஊக்கப்படுத்தப்படும். அரசு விடுதியில் தங்கி பயிலும் மாணவர்களுக்கு அனுமதிக்கப்பட்ட உணவு கட்டணம் பள்ளி விடுதிக்கு 1000-லிருந்து 1400ஆகவும் கல்லூரி விடுதிக்கு 1100-லிருந்து 1500ஆகவும் உயர்த்தப்பட்டு சத்தான உணவு வழங்க வழி செய்யப்பட்டுள்ளது. அதே போல ஐஐடி, ஐஐஎம், என்ஐடி மற்றும் மத்திய பல்கலைக்கழகங்களில் உயர்கல்வி பயிலும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை ஆண்டு ஒன்றுக்கு 2 லட்சம் வரை வழங்கும் சிறப்பு திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. கல்லூரி காலத்திற்கு பின்பு திறன் மேம்பாட்டு பயிற்சி மூலம் இளைஞர்களுக்கு உயர்கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளது. பிற்படுத்தோர் மாணவர்களுக்காக புதிய விடுதிகள் மற்றும் ஏற்கனவே உள்ள விடுதிகளின் உள்கட்டமைப்பு மேம்படுத்தப்படுத்துதல், அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் நவீன வசதிகள் மற்றும் கணினி ஆய்வகங்கள் என எண்ணற்ற திட்டங்கள் இந்த பட்ஜெட்டில் வழங்கியுள்ளது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவிக்க விரும்புகின்றேன். அதே போல சிறுபான்மையினருக்கு தனித்தனி வாரியங்கள் மற்றும் அவர்களின் முன்னேற்றத்திற்கான சிறப்பு திட்டங்கள், உதவிகள் என இந்தியாவிலே சிறுபான்மையினர் நலன் காக்கும் முதன்மையான அரசாக விளங்கி வருகிறது. உலா மக்களுக்கு ஓய்வூதியம், ஜெருசலம் மற்றும் ஹஜ் யாத்திரைகளுக்கு நிதியுதவி, கிறிஸ்துவ தேவாலயங்களில் பழுது மற்றும் புனரமைப்பு நிதி மற்ற மாநிலங்களுக்கு முன்னுதாரணமாக தமிழகம் இருந்து வருகிறது என்பதை பெருமையோடு கூறிக்கொள்கின்றேன். மாண்புமிகு முதல்வர் தளபதியாரின் நிர்வாக திறமையால் தமிழ்நாட்டின் பொருளாதாரம் 1 டிரில்லியன் இலக்கை நோக்கி வேகமாக முன்னேறி வருவதால் தொழில் முதலீடுகளும் அதிகரித்து வருகின்றன. இதற்கு ஏற்ப தொழில்துறைக்கு தேவையான திறன் படைத்த மனித வளத்தை உருவாக்குவது நமது கடமையாகிறது. உதாரணத்திற்கு இந்திய சுதந்திரத்தின் போது தமிழ்நாடு மற்றும் பீகாரின் மக்கள் தொகை சமமாக இருந்தது.
தற்போது தமிழ்நாடு 8 கோடி மக்கள் தொகையும் பீகார் 13.5 கோடியாக உள்ளது. ஆகையால் மனிதவள தேவைக்கு பிற மாநிலங்களை சார்ந்து இருக்க வேண்டியதாக உள்ளது. தமிழகத்தின் எதிர்காலத்தின் நலனையும் தொகுதி மறுசீரமைப்பு போன்ற விவரங்களுக்கு தீர்வு காணும் வகையில் 2 குழந்தைகள் போதும் என்ற கொள்கையை மாற்றி மூன்றாவது குழந்தைகளுக்கு அதிக சலுகைகளை அறிவித்து ஊக்குவிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். கிருஷ்ணகிரி இந்த மானிய கோரிக்கையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் மகளிர் மேல்நிலைப் பள்ளிக்கு பிற்பட்டோர் மகளிர் விடுதியையும், கிருஷ்ணகிரி அரசு பெண்கள் கலை கல்லூரிக்கும், பர்கூர் அரசு பெண்கள் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்பட்டோர் விடுதிகள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு கிருஷ்ணகிரி மாவட்ட மக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளை அவைக்கு முன் சமர்ப்பிக்கின்றேன். பர்கூர் சட்டமன்ற தொகுதியை மேம்படுத்த தளபதியாரின் கருணையாலும் துணை முதல்வரின் துணையாலும் பல்வேறு திட்டங்களுக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. பர்கூர் சிறப்பு நிலை பேரூராட்சியாக தரம் உயர்த்தியது, புதிய பேருந்து நிலையம் அமைத்தல், கல்வி அறிவு மையம் அமைக்க ஒப்புதல், சந்தையை புதுப்பித்தல், வீடுதோறும் குடிநீர் சாலை வசதிகளுக்கு நிதி, மினி விளையாட்டு மைதானம் அமைத்தல் ஒப்புதல் மற்றும் நீர்வளத்துறை அமைச்சரின் பரிந்துரையின் பேரில் தென்பெண்ணை ஆற்று உபரி நீரை படாதலா ஏரி, அச்சமங்கல ஏரி, கப்பல்வாடி ஏரி மற்றும் குண்டூர் வழியாக காக்கங்கரை கால்வாய் மூலம் 14 ஏரிகளுக்கு நீர் வழங்கும் விரிவான திட்டத்திற்கு 45 லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் இத்திட்டத்திற்கு சாத்தியக்கூறு அறிக்கை பெற்று இது நிதியாண்டில் அனைத்து திட்டங்களையும் செயல்படுத்த வேண்டும் என பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். போச்சம்பள்ளி வட்டம் சந்தனூர் ஏரி முதல் கொட்டாவூர் ஏரி வரை கால்வாய் அமைத்து ஏரிக்கு நீர் வழங்குதல், போச்சம்பள்ளி வட்டம் செல்லக்குட்டப்பட்டி கிராமம் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே புதிய அணை கட்டப்பட்டு திருப்பனங்குட்டை ஏரிக்கு நீர் வழங்குதல், போச்சம்பள்ளி பகுதியில் அரசு அறிவியல் மற்றும் கலை கல்லூரி அமைக்க வேண்டும் மக்கள் நீண்ட நாள் கோரிக்கை மற்றும் போச்சம்பள்ளி தலைமையிடமாக கொண்டு புதிய ஊராட்சி ஒன்றியம் அமைக்கப்பட வேண்டும் என்ற இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன். கிருஷ்ணகிரி நகராட்சி 1 லட்சம் மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட நகரமாக இருந்து வருகிறது. கிருஷ்ணகிரி தலைமை மருத்துவமனை தரம் உயர்த்தப்பட்டு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாக 14 கிலோமீட்டர் தூர தொலைவில் அமைக்கப்பட்டுள்ளது. உள்நோயாளிகளாக அனுமதி, அவசர சிகிச்சைகள், இரவு நேரங்களில் அவசர சிகிச்சைகள் போன்ற மருத்துவ வசதிகள் பெற பொதுமக்கள் நோயாளிகள் 14 கிலோமீட்டர் தொலைவிற்கு செல்ல வேண்டியுள்ளது. வேலூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் மருத்துவக் கல்லூரிகள் அமைக்கப்பட்ட பின்னர் பழைய வளாகத்தில் தாலுகா அளவிலான மருத்துவமனை அமைக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. எனவே அதே மாதிரி கிருஷ்ணகிரி நகர் பகுதியில் 100 படுக்கைகள் கொண்ட தாலுகா அளவிலான மருத்துவமனை அமைக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றோம். கிருஷ்ணகிரி அணை ஆனது மறைந்த தமிழக முதல்வர் காமராஜர் காலத்தில் 1958ஆம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது. இந்த அணை கட்டப்பட்டதால் நீர்பிடிப்பு பகுதியில் வசித்த கிராம மக்கள் அணையின் அருகில் மேற்புறம் இருந்த நிலங்களில் குடியேறி விவசாயம் செய்து வந்தனர். சோக்காடி, ஜம்பூத்து, கொடி வெங்கடராமன் கோவில், குள்ளன்கொட்டாய், கருத்துமாரம்பட்டி ஆகிய பகுதிகளில் சுமார் 70 ஆண்டுகளாக பட்டா இல்லாமல் வசித்து வந்துள்ளனர். இந்த நிலையில் தொகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான நிறைவேற்றும் வகையில் அவர்களுக்கு விரைவில் பட்டா வழங்க ஆவண செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். கிருஷ்ணகிரி கட்டிகானப்பள்ளி ஊராட்சியானது நகராட்சியில் இணைக்கப்பட்டுள்ளது. இப்பகுதியில் அமைந்துள்ள பேஸ் 1, 2 வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு வசதி மக்களுக்கு சீரான கழிவு நீர் கால்வாய், முறையான சாலை வசதி இல்லாமல் மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். எனவே அவர்களுக்கு கழிவுநீர் கால்வாய், சாலை வசதி அமைக்க வேண்டும் என கோரிக்கை வைக்கின்றேன். கிருஷ்ணகிரி நகராட்சிக்கு உட்பட்ட ABCD ஆகிய 4 வார்டுகளில் 4621 குடும்பங்கள் சுமார் 30 ஆண்டுகாலமாக வீடு கட்டி குடியிருந்து வருகிறார்கள். அவர்களது நிலமானது அடங்கல் காலத்தில் பட்டாதாரர் பெயரில் தாக்கலாகி கனிமயமாக்கும் பொழுது சர்க்கார் புறம்போக்கு என தவறுதலாக பதிவாகியுள்ளது. இதனை ராத்துவாரி பட்டாவாக மாற்றி வகைப்பாடு செய்ய ஆவணம் செய்ய பட்சத்தில் 4621 குடும்பங்கள் பயன்பெறும் வகையில் நீண்ட நாள் கோரிக்கையினை விரைவில் ஆவணம் செய்ய மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நிதியா நிலை வந்து PMYVK திட்டத்தின் கீழ் 227 படுக்கைகள் கொண்ட மருத்துவமனை கட்டி வளாகம் கட்டுவதற்கு விரைவில் அனுமதி வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நிதிநிலை அறிக்கை மட்டுமல்ல, நீதியான அறிக்கை. பல கோடி தமிழக மக்கள், மாற்றுத்திறனாளிகள், மாற்று திருநங்கை நம்பிகள் மனங்களை வென்ற வெள்ளை அறிக்கை. எல்லோருக்கும் எல்லாம் என்பதை தனது ஆட்சியின் இலக்காகவும் கொள்கையாகவும் கொண்டு செயல்பட்டு ஒரு திராவிட மாடல் தண்ணீர் நிகரான தலைவர் மாண்புமிகு முதல்வர் தளபதியார் அவர்களை மீண்டும் 2026இல் முதல்வராக்கி கொள்கை இன்றி சுயநலத்துக்காக கைகோர்க்கும் அடிமை கூட்டத்தை தூக்கி எறிந்து உலகம் போற்றும் பொற்கால ஆட்சியை எவருக்கும் தலை வணங்கிடாத தனி தத்துவமான தமிழகத்தின் வளர்ச்சி பாதையை தளபதியார் மட்டுமே வழங்க முடியும் என்பதை தமிழக மக்கள் ஏற்கனவே முடிவு செய்து விட்டார்கள் என்பதற்கு சான்றே முதல்வர் செல்லும் இடமெல்லாம் கடல் அலை போல் கூட்டும் எழுச்சியான மக்கள் கூட்டம் என்பதை கூறி தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்பதை பெருமிதம் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
Thamilthanthi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.